குடுக்குள் வாங்கல் கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு அந்த குடுக்குள் வாங்கல் லாக்காக இருக்கும். கொடுத்த காசு வராமல், வாங்கின கடனை கட்ட முடியாமல், வச்ச பொருள் திருப்ப முடியாமல், குடும்பத்தில் நாலு காசு இல்லாமல், அதாவது வீடு ஃபுல்லாக காசு வச்சுருந்த காலம் போய் வீட்டில் நாலு காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு நினச்ச மேசராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் போனதுனால கொஞ்சம் பணம் வரவு கண்டிப்பாக ஓரளவுக்கு நடக்கும். சரிங்களா? குடுக்குள் வாங்கல் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு இப்போ அதாவது பதினொன்றாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்போ பன்னெண்டாம் இடத்துல வந்ததுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏழரை சனியாகப்பட்டது ஸ்டார்ட் ஆகிருக்குது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஏழரை சனின்றது ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த ஏழரை சனியிலேயே அதாவதுன்றது விரைய சனியாகப்பட்டது இப்போ உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சுப விரயங்களை பண்ணிக்கிறது நீங்கள் ரொம்ப நல்லதுங்க. அதாவது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, வரும் முன் காப்போம் அப்படின்ற மாதிரி வராதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு சுப செலவு பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். ஜூன் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். அதாவது மங்களக்காரகன் அப்படின்னு சொல்கிறவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாத காலமாகவே இன்னைக்கு அதாவதுன்றது வந்து கடக ராசிக்கும் மிதுன ராசிக்கும் கிரக பெயர்ச்சிகள் மாற்றி மாற்றி வக்கரத்துக்கும் நார்மலாக போயிட்டு வர்றதுனால கிட்டத்தட்ட இந்த மாதம் ஜூன் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்புகிறார். அதாவது கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சாகிறார் இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதாவது மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு ரெண்டு மாத காலமாகவே மனசுக்குள்ளார ரொம்ப ஒரு போராட்டமான ஒரு ஒரு சூழ்நிலையில் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா யார் பார்த்தாலுமே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னுடைய நிலைமை பார்த்தா நல்லா இல்லை. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே போய் கடக ராசியில் போய் நீச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா வலு இழந்துடுறார். அப்போ அந்த வலு இழக்கும் போது என்னாகுது அப்படின்னா நமக்கு ரொம்ப மனரீதியான ஒரு குழப்பங்களை கொடுத்துட்றார். கிட்டத்தட்ட மேச ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே இன்றைக்கி ஒரு ரெண்டு மாத காலமாகவே தொழில் முடக்கம், பண கஷ்டம், உடல் உபாதிகள், அதாவது வெளியில் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன் வச்சுக்கோங்களேன். இப்படியாப்பட்ட ஒரு நேர காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் தான். ஏன்னா இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கண்ணிருந்தும் குருடன் போல, காதிருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஒரு ஊமையான வாழ்க்கை. அதாவது நம்மக்கிட்ட டேலண்ட் இருக்குது, திறமை இருக்குது, நாம் சொன்னால் மற்றவங்க நல்லா இருக்காங்க, ஆனால் நம்மளால் வாழ முடியல, வளர முடியல, என்ன காரணம் அப்படின்னு இது நீங்கள் யோசிக்கிறதுக்குள்ளாரையே கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மாதம் போயிடுச்சுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான ஒரு ஒரு நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் ஒரு ஆறாம் தேதிக்கு மேலே மேசராசிக்காரர்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு கிரகம் போய் நீச்சம் அடைகிறார் அப்படின்னா அந்த கிரகம் வந்து வலு இழந்துடுறார். அப்போ வந்து உங்கள் ராசிக்கு அதிபதியே செவ்வாய் பகவான் போய் நீச்சம் அடையும் போது நான் சொல்கிற மாதிரி நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு எண்பது சதவீத பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வந்து மன அழுத்தம், மனக்கவலைகள், வெளியில் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல, அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இந்த ஒரு ரெண்டு மாத காலமாக. அப்போ உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதை விட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ராசியில் வந்து இப்போ சுக்கிர பகவான் இருக்கிறார். அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்களோட மனைவிக்கோ, அப்படி திருமணம் ஆகாதவங்களுக்கு உங்களோட தாய்க்கோ கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு சுக்கிர பகவான் வந்து மேச ராசியில் இன்னைக்கு நட்பாக இருக்கிறாரு. அப்படி நட்பாக இருக்க வேண்டிய சுக்கிர பகவான் அப்படி இருக்கக்கூடிய கால் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கல்வி மாற்றம் நல்லாயிருக்கும். அதாவது நம்ம இந்த ஸ்கூலில் படித்தோம், இதை விட ஒரு நல்ல ஸ்கூல் கிடைக்குமா, இல்லை அதாவது வேறு ஸ்கூலில் சேர்த்தலாமா, நம்மளோட பட்ஜெட்டுக்கு இது அடங்குமா, இல்லை அதாவதுன்றது வந்து ஸ்கூலோ காலேஜோ இல்லைங்க இந்த படிப்பு தரம் எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு இந்த ஜூன் ஆறுக்குள்ளார இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆயிட்டார். அந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு சூப்பராக இருக்குது. காரணம் என்னன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போ தைரியஸ்தானத்துக்கு போயிட்டார். அப்போ அந்த தைரியஸ்தானத்துக்கு குரு பகவான் போகும்போது உங்களுக்கு பணம் பரிமாற்றம் நல்லாவே இருக்கும்.
குடுக்குள் வாங்கல் கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு அந்த குடுக்குள் வாங்கல் லாக்காக இருக்கும். கொடுத்த காசு வராமல், வாங்கின கடனை கட்ட முடியாமல், வச்ச பொருள் திருப்ப முடியாமல், குடும்பத்தில் நாலு காசு இல்லாமல், அதாவது வீடு ஃபுல்லாக காசு வச்சுருந்த காலம் போய் வீட்டில் நாலு காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு நினச்ச மேசராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் போனதுனால கொஞ்சம் பணம் வரவு கண்டிப்பாக ஓரளவுக்கு நடக்கும். சரிங்களா? குடுக்குள் வாங்கல் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு இப்போ அதாவது பதினொன்றாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்போ பன்னெண்டாம் இடத்துல வந்ததுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏழரை சனியாகப்பட்டது ஸ்டார்ட் ஆகிருக்குது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஏழரை சனின்றது ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த ஏழரை சனியிலேயே அதாவதுன்றது விரைய சனியாகப்பட்டது இப்போ உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சுப விரயங்களை பண்ணிக்கிறது நீங்கள் ரொம்ப நல்லதுங்க. அதாவது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, வரும் முன் காப்போம் அப்படின்ற மாதிரி வராதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு சுப செலவு பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். ஏன்னா உங்களுக்கு அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனதுனால உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அதுவும் உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் விரைச்சனி இப்போ ஆரம்ப ஆரம்பிக்கிறதுனால இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, மண்மனை வாங்குறதோ, வீட்டுக்கு தேவையான அதாவது ஒரு தேவையான விஷயங்கள் செய்துக்கிறதோ, இல்லை திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கு திருமண காரியங்கள் பண்ணுறதோ, இது எல்லாமே நல்லது. ஏன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அவர் ஃபஸ்ட்டு கொஞ்சம் குழப்பத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், பண கஷ்டத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உடல் உபாதைகளை கொடுப்பார். அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி ஆயுளுக்கு பங்கம் கொடுப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணணும், வராதுக்கு முன்னாடியே நம்ம ஏதாவது ஒரு விரயத்தை பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த வரவேண்டிய கஷ்டத்திலிருந்து தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த விரைச்சனி உங்களுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு போயிட்டு வர்றது மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மன அமைதி கொடுக்கும், மன தெளிவு கொடுக்கும். அதாவது நம்ம கஷ்டம் இருக்குது இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மேசராசிக்காரங்களுக்கு திருநள்ளாறு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலகட்டத்தில் ஏன்னா உங்களுக்கு வந்து நம்ம முன்னே சொன்ன மாதிரி செவ்வாய் பகவான் உங்களுக்கு சிம்ம ராசிக்கு போயிட்டாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா நினைச்ச மாதிரி உங்களுக்கு அமையும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு மாறின காலகட்டம் கொஞ்சம் பணம் பரிமாற்றங்கள் கண்டிப்பாக நல்லா இருக்கும். சனி பகவான் உங்களுக்கு வந்து விரைச்சனி வந்ததுனால உங்களுக்கு அதே மாதிரி திருநள்ளாறு போயிட்டு வந்தால் கொஞ்சம் திருப்பம் நடக்கும் நம்ம சொல்லலாம். அடுத்தபடி உங்களுக்கு இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு இந்த ragu kethu peyarchi. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருட காலமாகவே ராகு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல, அதாவது மீன ராசியில் இருந்தார். பொதுவாகவே ராகு கேது நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். வக்கர கிரகம்னா என்ன? அவர் எப்பயுமே பின்னோக்கி போகிறதுனால தான் அவருக்கு வந்து வக்கர கிரகம் அப்படின்றது பேர். முன்னாடி வரமாட்டார். அதே மாதிரி சாயா கிரகம் அப்படின்னா அவர் வந்து எப்படின்னா எப்பயுமே ஒரே ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு மாதிரி, அவர் என்ன தோணுதோ அது கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். நிழல் கிரகம் அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா, அவர் எந்த வீட்டில் உட்கார்றாரோ அவர் தன்னுடைய சொந்த வீடை நினச்சி அந்த வீட்டிலிருந்து எந்த பார்வையை பார்க்குறாரோ அந்தந்த ராசிக்காரங்களுக்கு அந்த யோகத்தை கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு இந்த ராகு பகவான் வந்து பன்னெண்டாம் இடம் விரைய ராகுவாக இருந்தவர் இப்போ உங்களுக்கு லாப ராகுவாக வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எண்பது சதவீதம் இந்த ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பயிற்சி ஒரு எழுபது சதவீதம் நல்லா இல்லை, ஏன்னா ஏழரை சனி அப்படின்றதுனால. குரு பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரிய குருவாக வந்ததுனால எண்பத்தி அஞ்சு சதவீதம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுப்பாரு. இந்த ragu kethu peyarchi பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எண்பது சதவீதம் லாப ராகுவும், அடுத்தபடி பார்த்தீங்கன்னா பஞ்சம கேது. ஏன்னா கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து இப்போ அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டார். உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு வந்துட்டார். ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானம் அப்படின்னா சிம்மராசி தான், அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம் அண்டு பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லலாம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு இப்போ பஞ்சம கேதுவாக வந்திருக்கிறதுனால இடம் பிரச்சனை, மண்மனை பிரச்சனை, இப்போ காசு போனதுனால பகைப்பட்டவங்க, சொந்த பந்தத்துக்குள்ளார அந்த விரிசல் ஏற்பட்டு அதாவது பேச்சுவார்த்தை இல்லாமல் சிரமப்பட்டுட்டு இருக்கிறவங்க, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பஞ்சம ராகுனால சுற்றும் சூழலும் கண்டிப்பாக சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதாவது நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்ன ஒரு ஆப்ஷன் அப்படின்றது இந்த லாப ராகுவும் பஞ்சம கேதுவும் உங்களுக்கு அருமையான ஒரு யோகத்தை ஒரு ஒன்றரை வருஷ காலமாக உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. சரிங்களா? ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா மூணு கிரக பயிற்சி ஆனார். இந்த மூணு பயிற்சியில் குரு பயிற்சி, ராகேது பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. அதே மாதிரி சனி பயிற்சி மட்டும்தான் நல்லா இல்லை. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய நிலைமை அப்படின்றது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி ஒரு ரெண்டு மாத காலமாகவே. ஆனால் இதுக்கு மேலே அந்த கஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது, பயப்பட தேவையில்லை. சரிங்களா? முக்கியம் இப்போ நமக்கு மேசராசிக்காரங்களுக்கு எதிர்பார்ப்பு என்ன? தொழில் மாற்றம் ஏற்படுமா? கல்வியில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா? வளர்ச்சி நல்லா இருக்குமா? கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வருவோமா? இந்த எதிர்பார்ப்பு மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்கதான் செய்யுது. இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுடைய நிலைமை கண்டிப்பாக மாறப்போகுது, மாறும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு என்னென்னா கிட்டத்தட்ட இந்த ஆறாம் தேதி வரைக்கும் தான் கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு மேலே கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? சரி நண்பர்களே, அதாவது உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.